ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம், அதாவது விவேகானந்தரோடு ஒரு விவேக பயணம். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? நேற்று வந்து சிக்காகோவில் ஒரு சொற்பொழிவு பண்ணிவிட்டு அதோட அனுபவத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நேற்று வந்து பாதி பார்த்தோம், மீதி வந்து இன்றைக்கி பார்க்கலாமா? யாருக்கு இந்த கடிதத்தை எழுதுறாரு? அலசிங்கர் அப்படிங்கிறவருக்கு இந்த கடிதத்தில் வந்து அவருடைய அனுபவத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. சரி, இப்போ என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? மனிதனின் மகிமையை இந்து மதத்தை போல் உலகின் வேறு எந்த மதமும் இவ்வளவு உயர்வாக கூறவில்லை. அதே வேளையில் உலகில் உள்ள எந்த மதமும் இந்து மதம் செய்வது போல் ஏழைகள் மற்றும் தாழ்ந்தவர்களின் கழுத்தை நெரிப்பதும் இல்லை. குற்றம் மதத்தினுடையதல்ல, மாறாக உட்கரத்தை பார்க்காமல் வெளி ஆச்சாரத்தை பிரமாதப்படுத்துபவர்களை, அவநம்பிக்கை மிக்கவர்களை, வஞ்சக போலிகளை, பாரமார்த்திகம் வியாபகாரிகம் என்ற கொள்கைகளின் வடிவத்தில் பல கொடுங்கோல் எந்திரங்களை உண்டாக்கி வைத்தவர்களையே அந்த குற்றம் சாரும் என்பதை இறைவன் எனக்கு காட்டியுள்ளார். நம்பிக்கை இழக்க வேண்டாம். கீதையில் பகவான் கூறுவதை ஞாபகத்தில் வையுங்கள். வேலை செய்யவே உனக்கு அதிகாரம் உண்டு, அதன் பலனில் ஒருபோதும் இல்லை. மகனே, கச்சையை இறுக்கி கட்டு. இதற்காகவே இறைவன் என்னை அழைத்துள்ளார். முயற்சியிலும் கடும் சோதனையிலும் படுவேதனைகளும் நிறைந்த ஒரு வாழ்க்கையின் மூலம் நான் இழுக்கப்பட்டு வந்துள்ளேன். மிக நெருங்கிய அன்புக்குரிய உறவினர் மடிந்து போவதை, பெரும்பாலும் பட்டினியால் மடிவதை நான் கண்டிருக்கிறேன். ஏளனம் செய்யப்பட்டுள்ளேன். நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாகியுள்ளேன். என்னை உதாசீனமாக பேசிய வெறுத்தவர்களிடமே அனுதாபம் காட்டியதால் துயரம் அனுபவித்துள்ளேன். சரி மகனே, இந்த வாழ்வு என்பது ஒரு துன்பப்பள்ளி. அதே வேளையில் இதுவே மகான்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் கூட பயிற்சி பள்ளி. அனுதாப உணர்ச்சி, பொறுமை, அனைத்திற்கும் மேலாக கால்களின் கீழ் பிரபஞ்சமே தவிடு பொடியானாலும் நடுக்கம் கொள்ளாத தளர்வுறாத இரும்பையொத்த திட சித்தம் முதலியவற்றை உருவாக்கி கொள்வதற்கான பள்ளி. என்னை துன்புறுத்துபவர்களிடம் நான் பரிதாபம் கொள்கிறேன். அது அவர்களது குற்றமல்ல, அவர்கள் குழந்தைகள். ஆம், சமுதாயத்தில் உயர்வும் பெருமையும் வாய்ந்தவர்களானாலும் உண்மையில் அவர்கள் வெறும் குழந்தைகளே. தினசரி வேலை, உண்பது, பருகுவது, சம்பாதிப்பது, பிள்ளைகளை பெறுவது இவையே சற்றும் பிசகாமல் ஒழுங்காக தொடர்ந்து நிகழ்கின்றதும் சில அடி தூரமே பரவியுள்ளதுமான அவர்களது சின்னஞ்சிறு வட்டத்திற்கு அப்பால் உள்ள எதுவும் அவர்களின் கண்களுக்கு புலனாவதில்லை. இவற்றிற்கும் அப்பால் இவற்றிற்கு அப்பால் உள்ள எதையுமே அறியாத அற்ப ஜீவர்கள். அவர்களது உறக்கத்திற்கு பங்கமே ஏற்படுவதில்லை. சுகமான பகற்கனவு போன்ற அவர்களது வாழ்க்கை வலியவர் எளியவரை வாட்டுவதால் விளைந்த நூற்றாண்டு துன்பத்தின் காரணமாக எழுந்து இந்திய வானத்தையே நிரப்பியுள்ள துயர ஓலத்தாலோ துன்பம், தாழ்வு, வறுமை ஆகியவற்றின் ஓலத்தாலோ ஒருபோதும் பலமாக தாக்குண்டு அதிர்ச்சியுற்றதில்லை. மனநிலையிலும் தார்மீக நிலையிலும் உடல் நிலையிலும் தலைமுறை தலைமுறையாக இருந்து வந்துள்ள இந்த கொடுமை இறைவனின் வடிவமேயான மனிதனை வெறும் சுமை தூக்கும் மிருகமாக தாழ்ந்துவிட்டது. தெய்வீக அன்னையின் சின்னமான பெண்களை குழந்தைகள் பெறுகின்ற அடிமைகளாக்கிவிட்டது. வாழ்க்கையையே ஒரு சாபக்கேடாக செய்துவிட்டது. இந்த பெரும் கொடுமையை பற்றி இந்த மக்கள் சிந்திப்பதே இல்லை. இவர்களிலிருந்து வேறுபட்ட ஒரு சாரர் உள்ளனர். இவர்கள் உணர்ச்சி நிறைந்தவர்களாக இதயத்தில் இரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள். இந்த சோகத்திற்கு பரிகாரம் ஒன்று உள்ளது என்பதை உணர்கிறார்கள்.
என்ன நேர்ந்தாலும், உயிரையே விட வேண்டியிருந்தாலும் அந்த வழியை கையாள ஆயத்தமாக உள்ளார்கள். இத்தகையோரை கொண்டதே ராமராஜ்யம். அப்படியானால் நண்பர்களே, கணந்தோறும் தங்களிடம் உள்ள சிறு நஞ்சை உமிழ்ந்து கொண்டிருக்கும் வெறுக்கத்தக்க சிறு பூச்சிகளின் சஞ்சலப்போக்கை குனிந்து பார்க்கவும். மிக உயர்ந்த நிலையிலுள்ள இந்த நல்லவர்களுக்கு நேரமில்லை என்பது இயல்புதானே. பணக்காரர்கள் என்கிறார்களே, அவர்களை நம்பாதீர்கள். அவர்கள் உயிருள்ளவர்கள் அல்ல, செத்து மடிந்தவர்கள் என்றே கூறலாம். நம்பிக்கைக்கு இடமாக இருப்பது நீங்களே. ஆரவாரமற்றவர்களான சாமானியர்களான ஆனால் நம்பிக்கை நிறைந்துள்ள நீங்கள் இறைவனை நம்புங்கள். பெரிய திட்டங்கள் எதுவும் தேவையில்லை. அவற்றால் ஒன்றும் நடப்பதும் இல்லை. துயருறுபவர்களுக்காக அனுதாபம் கொள்ளுங்கள். உதவிக்காக விண்ணை நோக்குங்கள். உதவி வந்தே தீரும். இதயத்தில் இந்த சுமையை தாங்கி அறிவில் இந்த கருத்தை ஏற்று பன்னிரண்டு ஆண்டுகளாக நான் அலைந்துள்ளேன். செல்வந்தர், பெரிய மனிதர் என்றெல்லாம் சொல்லப்படுபவர்களின் வாசல் தோறும் போயிருக்கிறேன். ரத்தம் சொட்டும் இதயத்துடன் உதவி நாடி உலகின் பாதியை கடந்து வேற்று நாடாகிய இங்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். கடவுளின் மகிமைக்கு குறைவில்லை. அவர் எனக்கு உதவுவார் என்பது எனக்கு தெரியும். குளிர் காரணமாகவோ பசி காரணமாகவோ இந்த நாட்டில் நான் அழிந்துவிட நேரலாம். ஆனால் இளைஞர்களே, இந்த அனுதாப உணர்ச்சியை ஏழை பாமரர், ஒதுக்கப்பட்டவர் ஆகியவர்களின் நலனுக்காக போராடுகின்ற முயற்சியை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இப்போதே இந்த கணமே பார்த்தசாரதி கோயிலுக்கு செல்லுங்கள். கோகுலத்தின் ஏழைகளும் தாழ்ந்தவர்களுமான இடையர்களுக்கு யார் தோழராக திகழ்ந்தாரோ, வேடனான குகனை கட்டித் தழுவுவதற்கும் யார் கூசி பின்வாங்கவில்லையோ, யார் தமது புத்தவதாரத்தில் பிரபுக்களின் அழைப்பையெல்லாம் விட விலைமகள் ஒருத்தியின் அழைப்பையே மேலாக கருதி ஏற்று அவளை காத்தாரோ, அந்த இறைவனின் முன், ஆம், அந்த இறைவனின் முன் வீழ்ந்து பணிந்து பெரியதொரு பலி செலுத்துங்கள். எந்த மக்களுக்காக அவர் அப்போது அவதரிக்கிறாரோ, எந்த மக்களை அவர் மற்றெல்லாவற்றையும் விட அதிகமாக நேசிக்கிறாரோ, அந்த வறியவர், தாழ்ந்தவர், ஒடுக்கப்பட்டோருக்காக ஒரு முழு வாழ்க்கையை பலி கொடுங்கள். நாள்தோறும் அதோகதியாக போய்க் கொண்டிருக்கின்ற இந்த முப்பது கோடி மனிதர்களின் உய்விற்காக நீங்கள் வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணம் செய்வதாக சபதம் செய்யுங்கள். இது ஒரு நாளில் ஆகக்கூடிய காரியமல்ல. இதன் பாதையும் அதிபயங்கரமான முட்கள் நிறைந்தது. ஆனால் பார்த்தசாரதி நமது சாரதியாக இருக்க ஆயத்தமாக உள்ளார் என்பது நமக்கு தெரியும். அவரது பெயரால் அவரிடம் நிலையான நம்பிக்கை வைத்து யுகயுகமாக இந்தியாவின் மீது குவிக்கப்பட்டுள்ள துயரமலைக்கு தீயிடுங்கள். அது நிச்சயமாக எரிந்து சாம்பலாகிவிடும். எனவே சகோதரர்களே, வாருங்கள், வந்து அதை தைரியமாக உற்று பாருங்கள். அது மகத்தான செயல். நாம் மிக தாழ்ந்தவர்கள்தான். ஆனால் நாம் பேரொளியின் புதல் ஆனால் நாம் பேரொளியின் புதல்வர்கள், கடவுளின் குழந்தைகள். இறைவனை வாழ்த்துவோம். நாம் வெற்றி பெற்றே தீர்வோம். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானோர் இறக்கலாம். உடனே நூற்றுக்கணக்கானோர் இதில் ஈடுபட ஆயத்தமாக எழுவார்கள். நான் வெற்றி பெறாமல் இங்கேயே மடிய நேரலாம். ஆனால் உடனே இன்னொருவர் அந்த பணியை தொடர்வார். நோய் இதுதான் என்பது உங்களுக்கு தெரிந்துவிட்டது. குணப்படுத்தும் வழியும் உங்களுக்கு தெரியும். நம்பிக்கையை மட்டும் கொள்ளுங்கள். பணக்காரர், பெரிய மனிதர் என்று கூறப்படுபவர்களை எதிர்பார்க்க வேண்டாம். இதய உணர்ச்சி இல்லாத வறட்டு அறிவு நிறைந்த எழுத்தாளர்களையோ பத்திரிகைகளில் அவர்கள் எழுதுகின்ற உயிரற்ற கட்டுரைகளையோ பொருட்படுத்தாதீர்கள். நம்பிக்கை, இரக்கம், திட நம்பிக்கை, எல்லையற்ற இரக்கம், வாழ்வு பெரிதல்ல, மரணம் பெரிதல்ல, பசி பெரிதல்ல, குளிர் பெரிதல்ல. இறைவனின் மகிமையைப் பாடுவோம். முன்னேறிச் செல்லுங்கள். இறைவனே நமது தளபதி. வீழ்பவர்களை திரும்பிப் பார்க்காதீர்கள். முன்னோக்கியே சென்று கொண்டிருங்கள். மேலும் மேலும் செல்லுங்கள் சகோதரர்களே. இவ்வாறு நாம் போய்க் கொண்டே இருப்போம். ஒருவன் வீழ்ந்ததும் மற்றொருவன் பணியை ஏற்றுக்கொள்வான். இந்த கிராமத்திலிருந்து நாளை நான் பாஸ்டனுக்குப் போகிறேன். ரமாபாய்க்கு உதவி செய்து வருகின்ற இங்குள்ள பெரியதொரு மகளிர் சங்கத்தில் நான் பேசப்போகிறேன். முதலில் பாஸ்டனில் சில துணிமணிகளை வாங்கியாக வேண்டும். நீண்ட காலம் இங்கு தங்க வேண்டுமானால் எனது வினோத உடையெல்லாம் சரிப்பட்டு வராது. என்னை பார்க்க மக்கள் நூற்றுக்கணக்காக தெருக்களில் கூடிவிடுகிறார்கள். எனவே நீண்ட கருப்பு கோட் அணிய வேண்டியுள்ளது. சொற்பொழிவின் போது அணிவதற்காக சிவப்பு அங்கியும் தலைப்பாகையும் வைத்துக் கொள்ள வேண்டும். இங்குள்ள பெண்களின் யோசனை இது. அவர்களே இங்கு ஆட்சி புரிபவர்கள். அவர்களின் ஆதரவு எனக்கு வேண்டும். நீங்கள் இந்த கடிதத்தை பெறுமுன் என்னிடம் உள்ள பணம் எழுபது அல்லது அறுபது பவுனுக்கு குறைந்துவிடும். எனவே சிறிது பணம் அனுப்ப முயலுங்கள். ஏதேனும் செல்வாக்கு பெற வேண்டுமானால் சிறிது காலம் இங்கே தங்கியிருப்பது அவசியம். பட்டாச்சாரியாரின் கடிதம் இங்கே கிடைத்ததால் கிராமபோனை பற்றி விசாரிக்க முடியவில்லை. மீண்டும் சிகாகோவுக்கு போனால் முயல்கிறேன். ஆனால் மீண்டும் போவேனா மாட்டேனா என்பது எனக்கு தெரியாது. அங்குள்ள என் நண்பர்கள் இந்தியாவின் பிரதிநிதியாக நான் கலந்து கொள்ள வேண்டுமென்று எழுதுகிறார்கள். வரதராவ் என்னை ஒருவருக்கு அறிமுகப்படுத்தினாரே, அவர் அந்த கண்காட்சி இயக்குநர்களில் ஒருவர். இந்த மாதத்திற்கு மேல் நான் சிகாகோவில் தங்கினால் என்னிடம் எஞ்சியுள்ள பணத்தையெல்லாம் செலவழிக்க நேரும் என்று அதை மறுத்துவிட்டேன். கனடாவைத் தவிர அமெரிக்காவில் ரயில்களில் வகுப்பு பாகுபாடுகள் இல்லை. நான் முதல் வகுப்பிலேயே பயணம் செய்ய நேர்ந்தது. ஏனெனில் இருப்பதெல்லாம் அந்த ஒரு வகுப்புதான். ஆனால் புல்மன் வண்டிகளில் பயணம் செய்ய நான் துணிவதில்லை. அவை மிகவும் வசதியானவை. ஒரு ஹோட்டல் போல் தூங்க, உண்ண, பருக, ஏன் குளிக்கக்கூட அவற்றில் வசதி உண்டு. ஆனால் செலவு அதிகம். சமுதாயத்தில் ஓர் இடம் பிடித்து நமது பேச்சுக்கு பிறர் செவிசாய்க்க செய்வது மிகவும் கடினம். இப்போது இங்கே நகரங்களில் யாருமில்லை. அனைவரும் கோடை வாசஸ்தலங்களுக்கு சென்றுள்ளனர். குளிர்காலத்தில் திரும்பி வருவார்கள். எனவே நான் காத்திருக்க வேண்டும். இவ்வளவு தூரம் போராடிய பிறகு அவ்வளவு எளிதில் விடப்போவதில்லை. முடிந்த அளவு நீங்கள் மட்டும் எனக்கு உதவி செய்ய முயலுங்கள். உங்களால் முடியாவிட்டாலும் நான் இறுதி வரை முயன்றே தீர வேண்டும். நான் இங்கு குளிராலோ நோயாலோ பசியாலோ இறந்தாலும் நீங்கள் பணியை தொடருங்கள். புனிதம், நேர்மை, நம்பிக்கை. நான் எங்கிருந்தாலும் எனக்கு கடிதமோ பணமோ வந்தால் அங்கு அனுப்பும்படி குக்ஸ் கம்பெனியினரிடம் தெரிவித்துள்ளேன். ரோமாபுரி ஒரே நாளில் கட்டி முடிக்கப்படவில்லை. ஆறு மாத காலமாவது இங்கு நான் தங்கியிருக்க உதவினீர்களானால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புகிறேன். மிதந்து செல்வதற்கான பலகை ஏதாவது கிடைக்காதா என்று அதற்கிடையில் நானும் தேடி பார்ப்பதில் என்னால் ஆன முயற்சியெல்லாம் செய்கிறேன். என்னை பாதுகாத்து கொள்ள ஏதாவது வழி தெரியுமானால் உடனே உங்களுக்கு தந்தி அனுப்புவேன். முதலில் அமெரிக்காவில் முயல்வேன். தவறினால் இங்கிலாந்தில் முயல்வேன். அதிலும் தவறினால் இந்தியாவிற்கு திரும்பி கடவுளின் கட்டளையை எதிர்பார்த்து காத்திருப்பேன். ராமதாஸின் தந்தை இங்கிலாந்திற்கு போயிருக்கிறார். வீட்டிற்கு போக துடிக்கிறார் அவர். அவர் நல்ல இதயமுள்ளவர். ஆனால் தோற்றத்தில் வியாபாரியின் முரட்டுத்தனம் தெரிகிறது. அங்கே கடிதம் சென்று சேர இருபது நாட்களுக்கு மேலாகிறது. நியூ இங்கிலாந்து பகுதியில் இப்போதும் குளிர் மிக அதிகமாக உள்ளது. ஒவ்வொரு நாளும் இரவிலும் காலையிலும் தீ வளர்க்க வேண்டியுள்ளது. கனடாவில் குளிர் இன்னும் அதிகம். இவ்வளவு தாழ்ந்த குன்றுகளின் மீது பனி உறைவதை வேறு எங்கும் நான் கண்டதில்லை. படிப்படியாக நான் வழிவகுத்து கொண்டே முன்னே சென்று விடுவேன்.
ஆனால் பயங்கர பண செலவு பிடித்த இந்த நாட்டில் அதற்காக இன்னும் நீண்ட காலம் வசிக்க நேரும். இந்த வேளையில் இந்தியாவில் ரூபாயின் மதிப்பு உயர்ந்திருப்பது இந்த நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டன. ஆகையால் இப்போது ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. நான் காத்திருக்கத்தான் வேண்டும். இப்போதுதான் தையற்காரனிடம் சென்று சில குளிர்கால உடைகளுக்கு ஏற்பாடு செய்தேன். அவற்றிற்கு முந்நூறு ரூபாய்க்கு மேல் செலவாகும். அப்படியும் அவை நல்ல உடைகளாக இருக்காது. ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். இங்கு பெண்கள் ஆண்களின் உடையில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். அவர்களே இந்த நாட்டின் ஆற்றல். பிரச்சாரகர்கள் இவர்களிடமிருந்து நன்றாக பணம் கறந்து விடுகிறார்கள். அவர்கள் ஆண்டுதோறும் நம் ரமாபாயை ஆதரித்து வருகிறார்கள். என்னை இங்கு தங்க செய்ய உங்களால் முடியாவிட்டால் இந்த நாட்டிலிருந்து வெளியேற சிறிது பணம் அனுப்புங்கள். இதற்கிடையில் எனக்கு அனுகூலமாக ஏதாவது நடந்தால் நான் கடிதமோ தந்தியோ அனுப்புவேன். கேபிள் மூலம் செய்தி அனுப்ப ஒரு வார்த்தைக்கு நான்கு ரூபாய் ஆகிறது. உங்கள் விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. கடிதம் ரொம்ப உருக்கமாகவும் நம்மளுக்கு வந்து ஒரு வீரத்தையும் உண்டு பண்ணுது தானே. இதை பற்றி நாளைக்கு நம்ம பேச போகிறோம். பேசலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.